delhi யில் நடைபெற்று வரும் பாரத் மொபிலிட்டி ஆட்டோ கண்காட்சியில் Numeros Project One electric scooter காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்டாண்டர்டாகவே மொபைல் ஹோல்டருடன் இந்த ஸ்கூட்டர் வெளிவருகிறது. இதோட டிசைன் ரொம்பவும் சிம்பிளாகவும் ஸ்லீக்காகவும் இருக்கிறது. இளைஞர்களும் பெண்களும் வயதானவர்களும் எளிதில் பைக்கை கையாளும் வகையில் லைட் வெயிட்டாக இந்த பைக் உருவாக்கப்பட்டிருக்கு. நல்ல ரோட் பிரசன்ஸ் இருக்கும் விதமாக இரண்டு சக்கரங்களிலும் 16 இன்ச் அலாய் வீல்கள் பொருத்தப்பட்டுள்ளது. ஃப்ரண்ட் சைடில் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் மற்றும் பேக் சைடில் ட்ரம் பிரேக்ஸ் தரப்பட்டிருக்கு. எல்இடி ஃப்ரண்ட் லைட் தரப்பட்டிருக்கு. இதோட ஸ்லீக் டிசைன் ரொம்பவும் இம்ப்ரெசிவா இருக்கு. இந்த நிறுவனத்தின் டிப்ளோஸ் மேக்ஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் போலவே இதிலும் எல்சிடி டிஸ்பிளே ஸ்கிரீன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சீட்டை பாருங்க, இது ஒரு ஸ்பிளிட் சீட். ஸோ நமக்கு நல்ல இருக்கை வசதி கிடைக்குது. அப்புறம் இதுல பாதுகாப்புக்காக சரிகார்ட் மற்றும் கிராப் ஹேண்டில்ஸ் தந்திருக்காங்க. இது நிச்சயமாக ஒரு நல்ல பிராக்டிக்கலான ஸ்கூட்டராக இருக்குங்க. இந்த பைக் 103 கிலோமீட்டர் ரேஞ்ச் தரும்னு சொல்றாங்க. இந்த பைக் பற்றிய உங்களது கருத்துக்களை எங்களுடன் கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.